இன்றைய மன்னா மீகா இரண்டாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம். மீகா இரண்டாவது அதிகாரம் பதிமூணு. தடைகளை நீக்கிப்போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். அவர்கள் தடைகளை நீக்கி வாசலால் உட்பிரவேசித்து கடந்து போவார்கள். அவர்கள் ராஜா அவர்களுக்கு முன்பாக போவார். கர்த்தர் அவர்கள் முன்னணியில் நடந்து போவார். தடைகளை நீக்கிப்போடுகிறவர் உங்களுக்கு முன்பாக கடந்து போகிறார். அவர் தடைகளை நீக்குவார். உங்களுடைய வாழ்க்கையில என்ன விதமான தடைகள் இன்னைக்கு இருக்கோ கர்த்தர் அதை நீக்க வல்லவராயிருக்கிறார். அவர் தடைகளை உடைத்தெறிகிறவர். கர்த்தர் உங்களுக்கு ஒரு காரியத்தை வாய்க்க செய்யும் போது ஒருவர் அதை தடுக்க முடியாது. பிசாசால் அதை தடுக்க முடியாது. எந்த ஒரு சூழ்நிலையும் அதை தடுத்து நிறுத்த முடியாது. கர்த்தர் உங்களுக்காக யாவையும் செய்வார். அவர் உங்களுடைய ராஜாதி ராஜா. அவர் உங்களுக்கு முன்பாக கடந்து செல்கிறார். எதற்காக கடந்து செல்கிறார்? உங்களுக்கு வாழ் உங்கள் பாதையில் இருக்கிற தடைகளை உடைக்க. எல்லா தடைகளும் நீங்கும். உங்களுக்கு வர வேண்டிய நன்மைகளும் ஆசீர்வாதங்களும் வந்து சேரும். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் நல்ல ஆண்டவரே, எல்லா தடைகளும் நீங்குவதாக. எங்கள் ராஜாதி ராஜா முன்னாடி போறதுக்காக நன்றி. தடைகளை உடைக்கிறதுக்காக நன்றி. தடைகளை நீக்குகிறதுக்காக நன்றி. இந்த நாள் அற்புதத்தின் நாளாய், ஆசீர்வாதத்தின் நாளாய், நன்மையை கொண்டு வருகிற நாளாய் இருக்கட்டும். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்ய போறதுக்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.